அன்புள்ள மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Amma pasikkuthu YouTube channel ஆரம்பித்து இன்னொரு பத்து பன்னெண்டு நாள் வந்துச்சு அப்படின்னாக்கா, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா இருபத்தி ஓராவது தேதி வந்தது அப்படின்னாக்கா மூணு மாதம் முடியுதுங்க. இது வரைக்கும் இந்த வாயில்லா ஜீவன்களுக்காக சப்போர்ட் பண்ணி நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். இனிமேலும் தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் இந்த சேனலுக்கு வேணும். தொடர்ந்து கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இதில் என்ன அப்படின்னாக்கா ஒரு ஜீவனை பற்றி சொல்லணும். இங்கே வீடியோவில் பார்த்துட்ருக்குற இந்த மூணு பேரும் நம்ம வீட்டில் வளர்கிற பிள்ளைங்க. ரெண்டு பெண் பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு ஆண் பிள்ளை இருக்குது. அது பேர் பெரிய பிள்ளை. நடுப்புற இருக்கிறது வந்துட்டு கருவாச்சி, அது பொட்டை பிள்ளை. அதுக்கும் அந்த பக்கம் இருக்கிறது அழகி. இவ வந்துட்டு அழகி. இவளுக்கு மூணு பேர், அழகி, வெள்ளச்சி, கட்டச்சி. என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாலும் திரும்பி பார்ப்பா. நல்ல பிள்ளைங்க எல்லாருமே. அடுத்தது இதுக்கு முன்னாடி அஞ்சு பிள்ளைங்க வச்சுருந்தேன். அதில் ரெண்டு பிள்ளை என்னை விட்டுட்டு போயிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரியல, காணா போச்சு. நானும் ஊர் பூரா தேடி பார்த்துட்டேன். இன்னும் என்னை தேடி வரலை. என்றைக்கோ ஒரு நாளைக்கு தேடி வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மூணு பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு குட்டி வந்துட்டு தாய் நாய் வந்துட்டு குட்டி போட்டிருந்தா. ஒன்பது குட்டிகள் இருந்தது. அது இன்றைக்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன மே மாதம் சமயத்தில் பிறந்தது அவங்கெல்லாம். இவங்கள நல்லபடியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் அங்கே வீட்டு பக்கத்தில் போட்ட குட்டிகளில் ஏழு குட்டி இறந்துடுச்சு. நோய்வாய்ப்பட்டும் சரி, அடிபட்டும் சரி இறந்துட்டாங்க. மீதம் இருக்கிற ரெண்டு குட்டியில் மொசக்குட்டின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை இருக்கிற அப்போ இருக்குது, ஆண் பிள்ளை அது. இன்னொன்று அழகன்னு சொல்லிட்டு பேர் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகான பிள்ளை அது. அதை வந்துட்டு ஒரு பையன் நான் போய் எடுத்து வளர்த்துக்கிறேன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. சரி, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அவங்கள அனுப்ப அனுப்பியாச்சு அந்த குழந்தைய. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வாசலில் உட்காந்துருக்கு பாருங்கள். நம்ம கேட்டை எப்போ திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீவன் காத்துக்கிட்டு இருக்கோம். வாசல்லே தான் உட்காந்துருக்கோம் நிறைய நேரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா. இது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்குறியாம்மா, ஏன் என்னை வீட்டுக்குள்ளே கூப்பிட மாட்ற, எப்போ கூப்பிடுவேன்ற மாதிரி தான் ஏக்கத்தோடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பாவமாக இருக்கும். நாங்கள் இருக்கிறதே வாடகை வீடு. சொந்த வீடுனாலும் பரவாயில்ல, ஹவுஸ் ஓனர் வந்துட்டு இத்தனை நாய்க்குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வாய் முகூர்த்தமோ என்னமோ தெரியலை, என்னை விட்டு ரெண்டு பிள்ளைங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ இருக்கிறது மீதம் மூணு பிள்ளைங்க தான்.
இது பார்த்திங்கன்னாக்க நம்ம வீட்டு பக்கத்தில் போட்டிருந்த குட்டி மொசக்குட்டி இது பேர். இது வந்துட்டு சாப்பாடு ரெண்டு வேளை கொடுத்துட்றேன், வயிறு நிறையாவே கொடுத்துட்றேன், சந்தோஷமாக சாப்பிடும்.
அதுபோல் நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு எப்போ பால் பிஸ்கட்டு கொடுக்குறேனோ சரி, இல்லை மத்தியான நேரத்தில் வெயில் நேரத்தில் மோர் கலக்கி கொடுப்பேன், சாப்பாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு எப்படி நான் அதுங்களை கவனிக்கிறேனோ அதே அளவுக்கு அதில் எந்த வித இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி கூடவே தான் இந்த பிள்ளைய கவனிச்சிக்குவேன் நான். இந்த பாருங்கள், காலை நேரத்தில் வெயில் வந்துருச்சு. இப்போ பத்து மணிக்கு மேலே இந்த பக்கம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிரும் வாசலில். அந்த நேரத்தில் அது அப்படியே பாவமாக உட்காந்துட்ருக்கோம். தாகத்தோடு இருந்துச்சு. இந்த பால் வச்சிட்ருக்கேன், குடிச்சிட்ருக்கு. அது பார்த்திங்கனாக்க என்ன தான் நம்ம ஊட்டி ஊட்டி அதை வளர்த்தாலும் அதுக்கு என் வீட்டுக்குள்ளே வந்து என் கூட என் பிள்ளைங்களோட இருக்கணும், அதுதான் அதோட ஆசை. அது என்னால் கொஞ்சம் முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் நான். ரொம்ப பாவமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேற்று பார்த்திங்கனாக்கா ஒரே மழை, சரியான மழை. அந்த நேரத்தில் எனக்கு அதை வீட்டுக்குள்ளே அழைக்கவும் முடியல. வெளியில் அது தங்குற மாதிரி இடம் எதுவும் இல்லை. வீட்டுக்கு எய்த்தாப்புல வந்துட்டு ஒரு புதருக்குள்ளே போயிட்டு உட்காந்துருந்துட்டு ரொம்ப அழுக்கு பிள்ளையாக வெளியில் வந்துச்சு. அந்த வீடியோ நான் எடுத்திருக்கிறேன். அடுத்தது லாங் ஃபார்ம் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் என்னோடய பயணத்தை தொடர்றேன். இந்த பிள்ளை மட்டும் இல்லை, இது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பிள்ளைங்க கிட்ட நான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனோட வீடியோக்கள் தான் நான் எப்போதுமே அப்லோட் பண்ணுறது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் நிறைய வீடியோஸ் அப் போடுறதுக்கு இருக்குது. கண்டிப்பாக பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.